வணக்கம் நண்பர்களே. டைட்டானிக் இந்த பேரை சொன்னதுமே நம்ம மூளை ஆட்டோமேட்டிக்கா ஒரு ரீல்ஸை கிரியேட் பண்ணும். ஒரு பிரம்மாண்டமான கப்பல், அழகான Jack and Rose love story, குளிர்ச்சியான நடுக்கடல், மௌனமான இருண்ட இரவு, ராட்சச பனிக்கட்டி, பயங்கரமான விபத்து, துயரமான முடிவு. இந்த ரியல் ஸ்டோரியை கொஞ்சம் ஓரம் கட்டி வச்சுட்டு the real story of Titanic, கொஞ்சம் ஃபேக்ட்ஸே கொஞ்சம் மிஸ்ட்ரின்னு டைட்டானிக்கை இன்னைக்கு வேற ஒரு ஆங்கிள் பார்க்கலாம் வாங்க. நீங்க லிட்ரேச்சர்ல இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்கன்னா நல்லாவே தெரிஞ்சிருக்கும். பத்தொன்பதாம் நூற்றாண்டு ஆரம்ப காலங்கள்ல ஆடம்பர கப்பல் பயணங்கள்ல மேற்கத்திய மக்கள் ஆர்வம் காட்ட ஆரம்பிச்சாங்க. எந்த காலகட்டத்திலையும் ஏதாவது ஒரு விஷயம் மக்கள் மத்தியில பிரபலமாகுது, மக்கள் அதுல ஆர்வம் காட்ட ஆரம்பிக்கிறாங்கனாலே அதுக்கு பின்னாடி ஒரு பணக்காரன் அல்லது பணக்கார கூட்டம் மிகப்பெரிய பணக்காரனா ஆகிறதுக்கு வேலை நடக்குதுன்னு அர்த்தம். அதே மாதிரி கப்பல் பயணங்கள் மேல மக்களுக்கு ஆர்வத்தை கொண்டு வந்ததும் இப்படியான ஒரு கூட்டம் தான். முதல்ல மூழ்கடிக்க முடியாத கப்பல்னு சொல்லப்பட்ட ஆர் எம் எஸ் டைட்டானிக் கப்பல் பத்தின சில முக்கிய தகவல்களை பார்க்கலாம். டைட்டானிக் கப்பல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதுல கட்ட ஆரம்பிச்சாங்க. இது கூடவே டைட்டானிக்கோட சிஸ்டர் ஷிப்ஸ்னு சொல்லப்பட்ட த ஒலிம்பிக் அண்ட் பிரிட்டானிக்குங்கிற கப்பல்களையும் கப்பல் கட்டுறதுல முன்னோடியா இருந்த ஹார்லாண்ட் அண்ட் உல்ஃப் ஷிப்யார்டுங்கிற கம்பெனி இங்கிலாந்தோட மிகப்பெரிய கப்பல் இயக்கும் நிறுவனமான ஒயிட் ஸ்டார்லைன் கம்பெனிக்காக கட்டி கொடுக்குறாங்க. இந்த மூணு கப்பல்கள்ல முதல்ல ஒலிம்பிக்ங்கிற கப்பல் தான் லான்ச் பண்றாங்க. இரண்டாவதா தான் லான்ச் ஆன கப்பல் நம்மளோட ஹீரோயின் டைட்டானிக். மனிதன் உருவாக்கிய மிகப்பெரிய நகர்ந்து செல்லக்கூடிய பொருளான டைட்டானிக் கப்பல் தன்னோட முதல் பயணத்தை ஏப்ரல் பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டுல இங்கிலாந்துல உள்ள சவுத் ஆம்டன்ல இருந்து தொடங்குது. அமெரிக்கால உள்ள நியூயார்க் நகருக்கு பயணம் செய்தது. டைட்டானிக் கப்பல்ல மொத்தம் ரெண்டாயிரத்தி இருநூத்தி நாற்பது பேர் பயணம் செஞ்சாங்க. இதுல ஆயிரத்தி முன்னூத்தி பதினேழு பேர் பயணிகள், தொள்ளாயிரம் பேர் பணியாளர்கள். பத்தொன்பதாம் நூற்றாண்டு ஆரம்ப காலகட்டத்துல கடல் வழியா மக்களையும் பொருட்களையும் ஐரோப்பாவில் இருந்து அமெரிக்காவுக்கு கொண்டு போற கப்பல் கம்பெனிகளுக்கு மத்தியில மிகப்பெரிய போட்டி நிலவியது. டைட்டானிக் கப்பலை இயக்கிய ஒயிட் ஸ்டார் லைன் கம்பெனிக்கு மிகப்பெரிய போட்டியாக இருந்தது குனாட் லைன்ங்கிற பிரபலமான கடற்பயண கம்பெனி தான். குனாட் லைன் நிறுவனம் லூசித்தானியா, மௌரட்டானியான்னு ரெண்டு கப்பல்களை இயக்கிட்டு இருந்தாங்க. இந்த ரெண்டு கப்பல்களும் உலகின் மிக வேகமான மற்றும் பாதுகாப்பான கப்பல்கள்னு புகழ் பெற்றிருந்தது. அந்த கம்பெனிக்கு போட்டியாதான் இப்போ White Star Line company Olympic, Titanic, பிரிட்டானிக்னு மூணு கப்பல்களை வாங்குறாங்க. குனாட் லைன் எப்படி உலகத்திலேயே மிக வேகமான கப்பல்களை இயக்குறதுல பேர் எடுத்தாங்களோ அதே மாதிரி ஒயிட் ஸ்டார் லைனும் உலகத்திலேயே மிகப்பெரிய மிகவும் வசதியான ஆடம்பரமான கப்பல்களை இயக்கி பேரெடுக்க நினைக்கிறாங்க. இந்த போட்டியில தான் நிறைய ட்விஸ்ட் நடக்குது. ஒயிட் ஸ்டார் லைன் கம்பெனியோட ஓனர் ஜே ப்ரூஸ் இஸ்மே மிகப்பெரிய பணக்காரர்களுள் ஒருவர். இந்த கம்பெனில அமெரிக்காவோட மிகப்பெரிய வங்கி முதலாளியான ஜேபி மார்கனும் ஒரு பங்குதாரர். இந்த ஒயிட் ஸ்டார் லைன் கம்பெனிக்கு பிசினஸ்ல நிறைய பிரச்சனைகள் வருது. இது எல்லாத்தையும் சரி செஞ்சு பேரெடுக்க அவங்க முதல்ல லான்ச் பண்ற கப்பல் தான் ஆர்எம்எஸ் ஒலிம்பிக். ஆனா அந்த கப்பல் ஒரு சின்ன விபத்துக்குள்ளாகுது. அதுல யாரும் உயிரிழக்கல. இந்த விபத்து டைட்டானிக் மூழ்கிறதுக்கு சில மாதங்களுக்கு முன்னாடி தான் நடக்குது. அந்த விபத்துனால ஒயிட் ஸ்டார் லைன் கம்பெனி மிகப்பெரிய தொகையை காப்பீட்டுக்கு நஷ்டமா கொடுக்க வேண்டி இருந்தது. இந்த பண நஷ்டத்தை சரி செய்ய விபத்துக்கு உள்ளான ஒலிம்பிக் கப்பலை புதுப்பிச்சு அழகுபடுத்தி பிரம்மாண்டமா இதுதான் டைட்டானிக்னு மறுபடி விடப்பட்ட கப்பல் தான் டைட்டானிக்னு நிறைய செய்திகள் வெளியானது. ஆனா இது எதுவும் நிரூபிக்கப்படாத தகவல்களா மட்டும் இருந்தது. அடுத்ததா குனார்ட் லைன் கம்பெனியோட கப்பல்கள் மிக வேகமாக செல்லக்கூடிய கப்பல்கள்னு பேர் வாங்கினதுனால டைட்டானிக் கப்பலையும் வேகமா இயக்க சொல்லி அழுத்தம் கொடுத்ததால டைட்டானிக் கப்பல் பயணிக்கும் பாதையில் பனிப்பாறை இருக்குன்னு பலமுறை அலர்ட் கொடுத்தும் பொருட்படுத்தாம இந்த விபத்து ஏற்பட்டதுன்னு தகவல்கள் உள்ளது.
ஒரு பெரிய விபத்து, சுமார் ஆயிரத்தி ஐநூறு உயிரிழப்பு. மூழ்கடிக்க முடியாத கப்பல்னு சொல்லப்பட்ட டைட்டானிக் மூழ்கிய காரணம்னு சொல்லப்பட்ட மர்மங்கள்லேயே ரொம்பவும் சிந்திக்க வச்ச விஷயம்னா இதுதான். ஒயிட் ஸ்டார் லைன் கம்பெனியின் பங்குதாரர் அமெரிக்காவோட மிகப்பெரிய வங்கி முதலாளின்னு சொன்ன ஜேபி மார்கன் அமெரிக்கால ஃபெடரல் ரிசர்வ் பேங்கிங் சிஸ்டம் கொண்டு வரணும்னு முடிவு பண்றார். அவரோட இந்த முடிவுக்கு எதிராக இருந்தவங்க உலகின் நம்பர் ஒன் பணக்காரர் John Jacob Astor, Guggenheim, Stratus. இவங்க மூணு பேருமே இந்த கப்பல் பயணத்துல உயிரிழக்கிறாங்க. இவங்க கூட பயணிக்க இருந்த ஜேபி மார்கன் கடைசி நிமிஷத்துல தன்னோட பயணத்தை கேன்சல் பண்றார். இது பயங்கரம் பாஸ்னு நினைக்கிறவங்க மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. இது வரைக்கும் நீங்க TamilKeni சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல உங்களை மீட் பண்றேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.